சற்று முன் துணை முதல்வரான உதயநிதி ஸ்டாலினுக்கு வாழ்த்து தெரிவித்த அண்ணாமலை அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது தமிழ் திரையுலகில் நல்ல பல திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றவர்தான் உதயநிதி ஸ்டாலின். ஆனால் அதற்கு முன்பாகவே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்து பல பணிகளை அவர் செய்து வந்ததும் குறிப்பிடத்தக்கது. மேலும் தமிழக இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சராக பணியாற்றி வந்த அவர் தற்போது நடந்த அமைச்சரவை மாற்றத்தில் தமிழகத்தின் புதிய துணை முதல்வராக நியமனம் செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து udhayanidhistalin வெளியிட்டுள்ள பதிவில், தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக பணியாற்றும் வாய்ப்பை தந்த கழக தலைவர் மாண்புகள் மிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என் நன்றியை உரித்தாக்குகிறேன். மேலும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் எதிர்பார்ப்பையும் நம்பிக்கையையும் நிறைவேற்றும் வகையில் தமிழ்நாடு மக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவேன் என்று அவர் கூறியிருந்தார். இந்த நிலையில் பல்வேறு அரசியல் தலைவர்களும் udhayanidhistalin துணை முதல்வராக பதவியேற்றதற்கு வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் பல முன்னணி நடிகர்களும் இயக்குநர்களும் உதயநிதி ஸ்டாலினுக்கு தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். பிரபல இயக்குனர் வெங்கட் பிரபு பதிவிட்ட பதிவில், உங்களை நினைத்து மிகவும் பெருமைப்படுகிறேன். துணை முதலமைச்சராக நீங்கள் அற்புதமாக செயல்பட வேண்டும் என்று கூறியிருக்கிறார். உதயநிதி ஸ்டாலினோடு இணைந்து திரைப்படங்களில் நடித்து அசத்திய நடிகர் சந்தானம் வெளியிட்ட பதிவில், முதலாளி உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று கூறியிருக்கிறார். இதற்கு சந்தானம் சார் உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள் என்று பதில் கொடுத்திருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின். மேலும் பிரபல நடிகர் அருண் விஜய், நடிகர் சதீஷ், நடிகர் சிவகார்த்திகேயன், இயக்குனர் பிரதீப் ரங்கநாதன், பிரபல இயக்குனர் மாரி செல்வராஜ், இயக்குனர் அருண் ராஜா காமராஜ், தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாத்தி, நடிகர் ஜெயம் ரவி, நடிகர் தனுஷ், சிலம்பரசன், காங்கிரஸ் கட்சி தலைவரும் நடிகருமான விஜய் வசந்த் என்றும் பலரும் வாழ்த்துக்களை குவித்துள்ளனர். இந்த நிலையில் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் பிரபல நடிகருமான உலகநாயகன் கமல்ஹாசனும் தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அது மட்டுமின்றி தற்போது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் தற்போது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தன்னுடைய வாழ்த்தை தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் மேற்படிப்பிற்காக வெளிநாடு சென்ற அண்ணாமலை திடீரென நேற்று உதயநிதி அவர்களுக்கு போன் செய்து தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது. அதாவது இன்று தமிழகத்தில் துணை முதல்வராக உறுதிமொழி ஏற்றிருக்கும் உதயநிதி ஸ்டாலினுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமின்றி தமிழக மக்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளையும் செய்ய நீங்கள் கடமைப்பட்டிருக்கிறீர்கள் என்றும் தற்போது Udhayanidhi ஸ்டாலினுக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வாழ்த்து சொல்லியதாக கூறப்படுகிறது. அதற்கான ஆடியோவும் தற்போது வெளியாகி பாஜக தரப்பில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஓகே விவோஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.